வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது துளசிகளில் ஒரு வகையான எலுமிச்சை துளசி பற்றி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். இந்த எலுமிச்சை துளசியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு இதை வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்தில் வந்து நிறைய பேருக்கு ரீனல் ஸ்டோன் நிறைய வரும். அதாவது கல்லடைப்பு நோய் நம்ம சொல்லக்கூடிய கிட்னியில் ஸ்டோன் நிறைய ஃபார்ம் ஆகும். அதில் வந்து முக்கியமாக இந்த யூரினரி பிளாடர் பக்கத்தில் வரக்கூடிய ஸ்டோன் எல்லாம் நல்லா கரைச்சி வெளியேற்றுறதுல இந்த எலுமிச்சை துளசி பயன்படுது. இதை நீங்கள் சூரணமாகவும் பயன்படுத்தலாம், கஷாயமாகவும் பயன்படுத்தலாம். சூரணமாக பயன்படுத்துறது மினிமம் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் கிராம் அளவு எடுத்துக்கோங்க. கஷாயமாக மினிமம் ஒரு சிக்ஸ்டி எம்எல் அளவு எடுத்துக்கணும். ஜென்ரலாக கஷாயம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, இந்த துளசி எலுமிச்சை துளசி இலை வந்து சூரணமாக கிடைச்சதுன்னா அந்த சூரண பொடியை மினிமம் வந்து ஒரு ஃபைவ் டு டென் கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கத்தில் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் மினிமம் ஒரு சிக்ஸ்டி எம்எல்லாவது காலை இரவு இரண்டு வேளை நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட கல்லடைப்புக்கான அந்த கிட்னி ஸ்டோனுக்கான சிகிச்சையோட இதை நீங்கள் ஒரு ரெஜிமெண்ட்டை எடுத்துக்கும் போது அந்த கிட்னி ஸ்டோன் தொந்தரவுலேருந்து நம்ம அழகாக ரெக்கவரி ஆகி வர முடியும். இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.